நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரான் இஸ்ரேல் மேட்டரை விடுங்க, இந்தியாவுக்கு அமெரிக்கா வச்சிருக்க செக்கு ஒரு முக்கியமான அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாயிருக்கு. இதனால India கடும் கோபத்துல இருக்காங்க. இதை பத்தியும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா விளைவுகள் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்த போறாங்க. அதுவும் ஈரானுடைய அடிமடியிலே கை வச்சிருக்காங்க இஸ்ரேல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது என்ன அப்படிங்கறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு புதிய தடையை போட்டு இப்போ அலற விட்டுருக்காங்க. இதனால இஸ்ரேலுடைய அடுத்த கட்ட தாக்குதல் வந்து தீவிரமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. லேட்டஸ்டாக இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்திருக்கும் அந்த சம்பவத்தெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈரான் போர் குறித்து இந்தியாவில் வந்து பெரும் விவாதங்கள் எழுந்திருக்கு. ஆனா இந்த மேட்டரை ஓவர்டேக் செய்யும் அளவுக்கு மற்றொரு விஷயத்தை அமெரிக்கா கிளப்பியிருக்காங்க. இந்தியாவுடைய மத சுதந்திரம் அப்படிங்கிற தலைப்புல அமெரிக்கா விடுத்திருக்கும் அறிக்கை தற்போது பேசும் பொருளாக இருக்கு. இந்தியாவில் சிறுபான்மையின மக்கள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இந்த விமர்சனங்களை மெய்ப்பிக்கும் வகையில வட மாநிலங்களில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டும் வருது அப்படின்னும், சமீபத்தில் கூட மாட்டு இறைச்சியை கடத்தியதாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரயிலில் வச்சு முஸ்லீம் முதியவர் ஒருவர் தாக்கப்பட்டிருந்தாரு. சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மதத்துடைய பெயர்லையும் மாட்டினுடைய பெயர்லையும் நடத்தப்படும் வன்முறைகள் குறித்து காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராடிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கையில தான் இந்த விஷயம் குறித்து அமெரிக்காவே வெளிப்படையாக பேசியிருப்பது விவாதங்களையும் கடும் கோபத்தையும் கிளப்பியிருக்கு. அதாவது சர்வதேச மத சுதந்திரத்திற்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் கமிஷன் இருக்கு இல்லையா, இது குறித்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில நடப்பாண்டுல சிறுபான்மை தனிநபர்கள் மீதான தாக்குதல், கொலைகள், குடியிருப்புகளை இடித்தல், மத தலைவர்களுடைய கைது போன்றவை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மத சுதந்திரத்தை கடுமையாக மீறுவதாக இருப்பதாகவும் அமெரிக்கா சொல்லியிருக்கு. மத சிறுபான்மையினர் மற்றும் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு எதிரான வன்முறையை தூண்ட வெறுப்பு பேச்சும் தவறாக பரப்பப்படும் தகவல்களே காரணம் அப்படின்னு அமெரிக்கா சுட்டிக்காட்டியிருக்காங்க. பொது சிவில் சட்டம், பசு வதை சட்டம், மதமாற்றம் தடை சட்டம், CAA போன்ற சட்டங்கள் சிறுபான்மை மதத்தினரை குறிவைக்க அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்கா விமர்சனம் செஞ்சிருக்கு. இறுதியாக India வந்து மத சுதந்திரத்தை அங்கீகரித்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னும் அதனை மீறும் செயல்களில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு அமெரிக்கா வந்து கேட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் போதெல்லாம் மத்திய அரசு இதை கடுமையாக மறுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்போது இந்தியாவுடைய நட்பு நாடாக இருக்கும் அமெரிக்காவே இதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது இந்தியாவை கடும், அதாவது குறிப்பாக Modi அரசாங்கத்தை வந்து கடும் கோபத்துக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே India வந்து பல முறை அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரம், உங்களுடைய நாட்டில் கருப்பினத்தவர்களுக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதலை பற்றி நீங்க ஏன் வாய் திறக்க மாட்டீங்க? எங்களுடைய இந்தியாவில் அப்படி யாரும் எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம தான் நாங்கள் இருக்கிறோம். இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை அப்படின்லாம் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது.
மக்கள் மக்கள் தான், அவங்களுக்கு எல்லா உதவிகளும் அவங்களுக்கு தேவையான அத்தனை தேவைகளையும் India வந்து ஒரே நாடாக இருந்து செயல்பட்டுட்டு வருது. இந்த விஷயத்துல எங்களுடைய உள்விவகாரங்களில் மூக்க நுழைச்சு தேவையில்லாம எங்க கூட பகையை வளர்த்து கொள்ளாதீங்க, அப்புறம் இதனுடைய பின்விளைவுகள் வந்து பெரியதாக இருக்கும் அப்படின்னு India வந்து அமெரிக்காவுக்கு கடுமையான மிரட்டல்களை விடுத்திருக்காங்க. ஈரான் இஸ்ரேல் போர் வந்து நடந்துட்டு இருக்கும் இந்த சமயத்துல சந்து கேப்ல India வை வந்து கடுமையாக சாடி இருக்காங்க. இது உண்மையிலேயே India வை வந்து இப்போ கோபமடைய செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விரைவில் அமெரிக்காவுக்கு India வந்து இது சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய பாடம் புகட்டினாதான் இனிமேலும் India வை பத்தி அமெரிக்கா வாய் திறக்காது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் சம்பந்தமான செய்திகள் பார்த்தோம் அப்படின்னா, ஈரான் வந்து இஸ்ரேலை நோக்கி சுமார் 200 ஏவுகணைகள் மூலம் பெரிய அளவுல ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இஸ்ரேல் வந்து ஈரானுடைய முக்கிய அணுசக்தி நிலையங்களை தாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அதிகரிச்சுட்டு வரும் பதற்றங்களின் மத்தியில ஈரானுடைய அணுசக்தி மையங்கள் அமெரிக்கா மற்றும் ஐக்கிய நாடுகளுடைய அணு ஆயுத கண்காணிப்பாளர் போன்ற சர்வதேச அமைப்புகளுடைய கவலைக்குரிய விஷயமாக இருந்துட்டு வருது. ஈரான் என்னதான் இல்லவே இல்லை அப்படின்னாலுமே 2003 வரைக்கும் ஒரு ரகசிய அணு ஆயுத திட்டம் இருந்ததற்கான சான்றுகள் வந்து இருக்கு. 2018 அமெரிக்கா வெளியேறியதை தொடர்ந்து ஈரான் யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துச்சு. சர்வதேச அணுசக்தி முகமை ஈரான் இப்போது கிட்டத்தட்ட 4 அணு ஆயுதங்களை உருவாக்க போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வைத்திருப்பதாக சொல்லப்படுது. ஈரானுடைய அணுசக்தி நிலப்பரப்புல பல முக்கியமான தளங்கள் வந்து இருக்கு. இது மேல வந்து இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தினாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற அச்சம் வந்து உலகளாவிய அளவுல எழுந்திருக்கு. ஈரானுடைய தாக்குதலுக்கு அப்புறம் ஈரான் இன்னைக்கு பெரிய தவறு செஞ்சிருச்சு, அதற்கான விலையை வந்து அது செலுத்தும் அப்படின்னு நெத்தன்யாகு அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்துவதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னாரு. மேலும் அணு ஆயுத மையங்கள் மீது மட்டுமில்லாம எண்ணெய் கிணறுகள் மீதும் தாக்குதல் நடத்தவும் இஸ்ரேல் வந்து திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுது. அணு ஆயுத மையங்கள் அல்லது எண்ணெய் கிணறுகள் அப்படிங்கிற ஆப்ஷனும் இஸ்ரேல் கிட்ட இருக்கு. எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கினால் அது மூலமாக ஈரானுடைய பொருளாதாரத்தை சீர்குலைத்து விட முடியும் அப்படின்னு இஸ்ரேல் நம்புவதாக ராய்டர் செய்தி நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அடிமடியிலே இப்ப கை வைக்கிறாங்க. ஈரான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம திக்குமுக்காய் போயிருக்கு. ஏண்டா இஸ்ரேல் மேல கை வச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு இஸ்ரேல் இப்ப நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகள் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் ஈரான் மீதான புதிய தடைகள் குறித்து G7 நாடுகளுடைய தலைவர்களுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறாரு. மேலும் இஸ்ரேலுக்கு வந்து நாங்க இருக்கிறோம் அப்படின்னு அவர் உறுதியும் அளிச்சிருக்கிறாரு. இரண்டாம் உலக போர் காலத்துல அகதிகளாக அடைக்கலம் தேடி வந்த யூதர்கள் மத்திய கிழக்குல தங்க வைக்கப்பட்டாங்க. அங்கு அவர்களுக்கு அப்படின்னு இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு வந்து உருவாக்கப்பட்டது. இதன் பின்னணியில அமெரிக்காவும் பிரிட்டனும் வந்து இருந்தாங்க. மத்திய கிழக்கு முழுவதும் இஸ்லாமிய நாடுகள் தான். அந்த பகுதியில தங்களுக்கு அப்படின்னு ஒரு இராணுவ தளத்தையும் ஆதிக்கத்தையும் நிலைநாட்டவே இஸ்ரேல் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இப்போது வரைக்கும் அமெரிக்க இராணுவத்துடைய நவீன ஆயுதங்கள் இஸ்ரேல் வசம் இருக்கு. இப்படி இருக்கையில இந்த ஆயுதங்கள் உதவியுடன் பாலஸ்தீனத்துல நிலப்பரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று செரிக்க தொடங்கிச்சு இஸ்ரேல். பறந்து விரிந்து இருந்த பாலஸ்தீனம் வெறும் வெஸ்ட் பேங்க் மற்றும் காசா அப்படின்னு 2 துண்டு நிலங்களாக சுருங்குச்சு. விளைவு புதியதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் முளைச்சாங்க.
இதுல சில அமைப்புகள் அரசியல் ரீதியாக போராடி பல அமைப்புகள் வந்து ஆயுதங்களை கையில் எடுத்து சண்டை செஞ்சாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு தான் ஹமாஸ். ஈரான் உருவாக்கிய ஹிஸ்புல்லா அமைப்புடைய ஆதரவுடன் ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எதிராக போராடிட்டு வந்துச்சு. ஒரு கட்டத்துல திருப்பி பதிலடி கொடுக்க தொடங்குச்சு. இஸ்ரேல் மீது திடீரென ராக்கெட்டுகளை வீசி தாக்குதலை நடத்துச்சு. இதுதான் இப்போது நடக்கும் போருடைய தொடக்க புள்ளி. அட்ரஸ் இல்லாத ஆட்கள் எல்லாம் எங்களை தாக்குவதா அப்படின்னு கொக்கரித்த இஸ்ரேல் அதிபர் நெத்தன்யாகு ஹமாஸை ஒழிக்கும் வரைக்கும் பாலஸ்தீனம் மீது போர் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் ஈரான் வந்து இஸ்ரேல் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து நடத்துனாங்க, ஏவுகணை தாக்குதலை நடத்துனாங்க. இதுல வந்து இஸ்ரேலுடைய முக்கிய விமான தளங்கள் அழிக்கப்பட்டுச்சு. இதுக்கு நிச்சயம் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு நெத்தன்யாகு சொல்லியிருந்தாரு. மறுபக்கம் ஈரானுடைய தாக்குதலை கண்டித்துள்ள அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கு. இது குறித்து G7 நாடுகளின் தலைவர்களுடன் அதிபர் ஜோ பைடன் பேசியிருப்பதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை சொல்லியிருக்காங்க. தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் என்ன போட்டிருக்கிறார்னா, இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானுடைய தாக்குதலை பற்றி விவாதிக்கவும் புதிய தடைகள் உள்பட இந்த தாக்குதலுக்கான பதிலை ஒருங்கிணைக்கவும் G7 தலைவர்களுடன் இன்னைக்கு காலையில பேசினேன். இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்காக அமெரிக்கா வந்து உறுதியுடன் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்துல ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலுக்கு வந்து உரிமை இருக்கு அப்படின்னும், இருந்தாலும் ஈரானுடைய அணுதளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் வெடிச்சிருக்கிறதுனால மத்திய கிழக்குல மட்டுமில்ல சர்வதேச அளவிலையும் பரபரப்பு கிளம்பியிருக்கு. ஈரான்ல இருக்கும் அணு கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது தொடர்பாக ஜோ பைடன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது என்ன சொல்லியிருக்கிறார்னா, இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது பற்றி அவங்க கூட நாங்கள் ஆலோசனை நடத்துவோம். ஈரானுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் உரிமை இஸ்ரேலுக்கு இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதே வேளையில கண்மூடித்தனமாக இல்லாம கணக்கிட்டு தான் இந்த தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது ஈரானுடைய அணுதளங்களை இஸ்ரேல் தாக்கினால் ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பதிலளித்த ஜோ பைடன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஈரான் மீது கூடுதல் தடைகள் விதிக்கப்படும் அப்படின்னும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கிட்ட பேச இருப்பதாகவும் சொன்னாரு. கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை வீசிய போது கொடுக்கப்பட்ட பதிலடியை விட இந்த முறை வலுவான பதிலடியை கொடுக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. குறிப்பாக இந்த முறை ஈரானுடைய அணுதளங்கள் மீது அல்லது எண்ணெய் வளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு சர்வதேச வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இஸ்ரேலுடைய பதிலடி பிராந்திய மோதலுக்கு வழிவகுத்து விடக்கூடாது அப்படிங்கறதுக்காக மிகவும் கவனமாக இந்த விவகாரத்தை அமெரிக்கா கையாள்வதாகவும் சொல்லப்படுது. அதே போல ஒரே நேரத்தில் முட்டிக்கொண்ட 10 பெரிய வல்லரசுகள் இனி என்ன ஆகும் அப்படிங்கிற கவலைகளும் எழ ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்ய உக்ரைன் போர், இஸ்ரேல் ஈரான், இஸ்ரேல் ஹமாஸ் அப்படின்னு இந்த இரண்டு போர்களையும் கணக்கிட்டோம்னா 10 நாடுகள் போர்ல ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதுல ரஷ்யா China வும் தலையிட்டு இருக்காங்க. இரண்டு நாடுகளுமே பாலஸ்தீனம் அப்படிங்கிற தனி நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது மூன்றாம் உலக போராக வெடிக்கலாம் அப்படிங்கிற அச்சம் இருக்கு. ஏன் அப்படின்னா இரண்டு போர்கள் ஒரே நேரத்தில் நடக்குது. இரண்டு போர்களையும் அமெரிக்கா தலையிட்டு இருக்கு. ஒன்று ரஷ்ய போர், இன்னொன்று இஸ்ரேல் போர். இரண்டுமே கொள்கை நில ரீதியாக கடுமையான போர். பல நாடுகள் இதுல தலையிட்டு இருக்காங்க. இந்த காரணங்களுக்காக மூன்றாம் உலக போர் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் இந்த இரண்டு நாடுகளை சேர்த்து தற்போது மொத்தம் 8 நாடுகள் வந்து போர்ல நேரடியாக தலையிட்டிருக்காங்க. இஸ்ரேல், பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் வந்து போர்ல நேரடியாக தலையிட்டிருக்காங்க. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா, பாலஸ்தீனம் பக்கம் வந்து இருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதனால இஸ்ரேல் வந்து ஈரான் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்த போறாங்க. இதனால வரும் நாட்கள்ல ஈரானுடைய தலைவர்கள் முதற்கொண்டு பலருக்கும் இஸ்ரேல் வந்து குறிவைத்துள்ளதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அடிமடியிலேயே அது வந்து எண்ணெய் கிடங்காக இருக்கட்டும், அணுதளங்களா இருக்கட்டும், அது மேலேயே வந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு போராக வெடிக்கும், மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.